ஆப்பிரிக்க மக்களின் வாழ்க்கை முறைகள். ஆப்பிரிக்கா என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது பெரிய பாலைவனங்கள், காட்டு தீ, வனவிலங்குகள் மற்றும் பழங்குடியினர். ஆனால் உண்மையில் ஆப்பிரிக்கா என்பது உலகின் மிகப்பெரிய மற்றும் பண்பாட்டு வகை வித்தியாசம் கொண்ட கண்டங்களில் ஒன்றாகும். இங்கு 54 நாடுகள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான வாழ்க்கை முறைகளை கொண்டிருக்கின்றன. அந்த மக்களின் உண்மை வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர்கள் எப்படி வாழ்க்கையை நடத்துகிறார்கள்? எந்த தொழில்களில் ஈடுபடுகிறார்கள்? அவர்களின் உணவு, உடைமுறைகள், குடும்ப வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஆப்பிரிக்க மக்களின் வாழ்க்கை. ஆப்பிரிக்க மக்கள் பெரும்பாலும் தங்கள் பாரம்பரிய கலாச்சாரத்தை கடைபிடித்தே வாழ்கிறார்கள். நகரங்களிலும் கிராமங்களிலும் வாழ்க்கை முறைகள் மிகவும் மாறுபடும். பெரிய நகரங்களில் மேற்கத்திய தாக்கம் காணப்படும் போது கிராமப்புறங்களில் அவர்கள் பாரம்பரிய முறையில் வாழ்கிறார்கள். பெரும்பாலான ஆப்பிரிக்க மக்கள் விவசாயம், கால்நடை பராமரிப்பு, சிற்றொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்கள். குடும்பம் மற்றும் சமூக வாழ்க்கை. ஆப்பிரிக்காவில் குடும்ப உறவுகள் மிகவும் முக்கியமானவை. பெரும்பாலான இடங்களில் கூட்டு குடும்ப முறையே அதிகம் காணப்படும். பெரியவர்கள் குடும்பத்தின் முக்கிய தீர்வுகளை எடுப்பார்கள். திருமணங்கள் பாரம்பரிய முறையில் நடைபெறும். சில சமுதாயங்களில் இன்னும் பல்பத்ன திருமண முறையும் காணப்படுகிறது. மக்களின் முக்கியமான திருவிழாக்கள் மற்றும் பாரம்பரிய வழிபாடுகள் சமூக வாழ்க்கையில் மிகுந்த தாக்கம் செலுத்துகின்றன. உணவு பழக்கங்கள். ஆப்பிரிக்க உணவு மிகவும் வகைமிக்கதாக இருக்கும். ஒவ்வொரு பகுதியில் வேறுபட்ட உணவுகள் காணப்படும். பெரும்பாலான மக்கள் நாட்டு மாடுகள், மீன், காய்கறிகள் மற்றும் தானியங்களை உணவாக உபயோகிக்கிறார்கள். எஞ்சிரா என்ற புரோட்டா போன்ற உணவு எத்தியோப்பியாவில் பிரபலமானது. மேற்கத்திய உணவுகள் நகரங்களில் அதிகமாக காணப்படினும் பாரம்பரிய உணவுகளே அதிகம் விரும்பப்படுகின்றன. உடைமுறைகள். ஆப்பிரிக்க மக்கள் வேட்டி, சட்டை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிவதோடு வண்ணமயமான உடைகள், தைக்கோல் போன்ற அலங்காரங்களை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். தொழில்நுட்ப வளர்ச்சியால் இன்று நவீன உடைகள் கூட பிரபலமாகிவிட்டன. குறிப்பாக நைஜீரியாவின் அங்கரா போன்ற பாரம்பரிய துணி உலகளவில் புகழ்பெற்றது. மதம் மற்றும் ஆன்மீகம். ஆப்பிரிக்காவில் பல்வேறு மதங்களை பின்பற்றுகிறார்கள். இஸ்லாம், கிறித்துவம், பாரம்பரிய வணக்க முறைகள் என பல்வேறு ஆன்மீக வழக்கங்கள் காணப்படுகின்றன. பல பழங்குடியின மக்கள் இயற்கை வணக்க முறைகளை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் நிலம், மரங்கள், ஆறுகள் போன்றவற்றை தெய்வமாக கருதுகிறார்கள். தொழில் மற்றும் பொருளாதாரம். ஆப்பிரிக்காவின் பொருளாதாரம் பெரும்பாலும் விவசாயத்தை சார்ந்துள்ளது. மக்கட்தொகையின் பெரும்பான்மையானவர்கள் விவசாயத்தில் வேலை செய்கிறார்கள். சில நாடுகளில் எண்ணெய் உற்பத்தி, சுரங்கத் தொழில், சுற்றுலா மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற தொழில்கள் வளர்ந்து வருகின்றன.
சில பிரிவுகளில் தொழில் வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றன. இதனால் வேலைவாய்ப்பின்மை ஒரு முக்கியமான பிரச்சனையாக உள்ளது. தொழில்நுட்ப வளர்ச்சி. சமீப காலங்களில் ஆப்பிரிக்காவில் தொழில்நுட்ப வளர்ச்சி வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. Mobile banking, e commerce, AI and robotics போன்ற தொழில்நுட்பங்கள் பெருகி வருகின்றன. சில நாடுகளில் மெட்ரோ ரயில்கள், உயர் நவீன கட்டிடங்கள், பெரிய நகரங்கள் உருவாகி வருகின்றன. ஆனால் இன்னும் பல கிராமப்புறங்களில் பழைய வாழ்வியல் முறையே தொடர்கிறது. ஆப்பிரிக்க மக்களின் வாழ்க்கை முறைகள் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கின்றன என்று நாம் பார்த்தோம். நகரங்கள் நவீனமடைந்தாலும் அவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறார்கள். வாழ்க்கை முறைகள், உணவு பழக்கங்கள், உடைமுறைகள், தொழில், மதம் போன்றவை ஒவ்வொரு பகுதியில் வேறுபடும். உலகம் முழுவதும் வளர்ச்சி தொடர்ந்தாலும் ஆப்பிரிக்க மக்கள் தங்கள் கலாச்சாரத்தையும் மரபுகளையும் கவனமாக பாதுகாத்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.